கரண்ட் இல்லாமல் நாங்கள் பீச்சிலே நாங்கள் எங்களுடைய பன்னிரண்டு பத்து மணித்தியாலங்களை கழித்துவிட்டு வீட்டுக்கு வந்தோம் என்று என்று பெண்கள் சொல்கின்ற யதார்த்தத்தை நாங்கள் எங்களுடைய காதுகளால் கேட்டு வருகிறோம். ரணில் விக்ரமசிங்க தேர்தலை வெல்ல முடியாது என்றிருந்தால் சில வேளை இந்த தேர்தல் நடந்திருக்குமா என்ற கேள்வி கூட எங்களுக்கு இருந்திருக்கு. Sajith Premadasa I M F international monetary ஃபண்டோட கதைச்சி கதைச்சி எடுக்கிறவோல அஞ்சு வருஷம் பெய்த்திரும். அனுரா குமாரசாநாயக்க இங்கிலீஷை படித்து அவர் பே இதை பேசுகிறதுக்கு எடுக்கிறவோல சில வேளை ரெண்டு பயணம் ஜனாதிபதியாக ஆகணும் அவர். ஆகவே நாடு குட்டிச்சுவராகும். அஸ்வசும எல்லோருக்கும் கொடுக்கப்படும். சமுத்தியிலிருந்து பிரிந்து இந்த கணபேர் விடுபட்டிருக்கிற அவ்வளவு பேருக்கும் அஸ்வசும கொடுக்கப்படும். சம்பளம் உயர்த்தப்படும், எல்லோருடைய சம்பளம். ஆகவே இவ்வாறு பல வேலை திட்டங்களை தெளிவாக அவ அதற்கான நிதிகளை எவ்வாறு பெறுவது என்கின்ற ஒரு ஆளுமையும் ஒரு பொருளாதார நு நுணுக்கமும் அவரிடம் மாத்திரதான் இருக்கிறது. அதை ஏற்றுக்கொள்ளுகின்ற சர்வதேச சமூகத்துக்கு அதை நியாயப்படுத்துகின்ற தன்மையும் அந்த ரணில் விக்ரமசிங்கே அவர்களுக்கு மாத்திரம்தான் இருக்கிறது. இன்று Sajith Premadasa I M F international monetary ஃபண்டோட கதைச்சி கதைச்சி எடுக்கிறவோல அஞ்சு வருஷம் பெய்த்திரும். அனுரா குமாரசாநாயக்க இங்கிலீஷை படித்து அவர் பே இதை பேசுகிறதுக்கு எடுக்கிறவோல சில வேளை ரெண்டு பயணம் ஜனாதிபதியாக ஆகணும் அவர். ஆகவே நாடு குட்டிச்சுவராகும். ஆண்களை விட மிகவும் பெண்கள் தெளிவாக இருக்கிறார்கள். இந்த கேஸ் சிலிண்டர், கேஸ் எங்களுக்கு வீட்டுக்கு கிடைச்சதே போதும், கரண்ட் கிடைச்சது போதும். எங்களுடைய பிள்ளைகள் பள்ளிக்கூடத்துக்கு போக முடியாத, பரீட்சை எழுத முடியாமல் அவர்கள் அவஸ்தப்பட்டது, அதை எங்களால் மறக்க முடியாது. அதை மாற்றி தந்தவர் ரணில் விக்ரமசிங்க அவர்கள் என்று சொல்லுகிறார்கள். கரண்ட் இல்லாமல் நாங்கள் பீச்சிலே நாங்கள் எங்களுடைய பன்னிரண்டு பத்து மணித்தியாலங்களை கழித்துவிட்டு வீட்டுக்கு வந்தோம் என்று என்று பெண்கள் சொல்கின்ற யதார்த்தத்தை நாங்கள் எங்களுடைய காதுகளால் கேட்டு வருகிறோம். ரணில் விக்ரமசிங்க தேர்தலை வெல்ல முடியாது என்றிருந்தால் சில வேளை இந்த தேர்தல் நடந்திருக்குமா என்ற கேள்வி கூட எங்களுக்கு இருந்திருக்கிறது. ஆகவே அவர் தெளிவான திட்டங்களுடன் இந்த தேர்தலில் இறங்கியிருக்கிறார். நிச்சயமாக தேர்தலில் வெற்றி பெறுவார். கடந்த தபால் மூல வாக்கெடுப்பிலே அரச உத்தியோகத்தர்கள் எதிர்பாராத விதமாக தொண்ணூறு வீதத்துக்கு மேற்பட்ட அரச உத்தியோகத்தர்கள் இங்கு வாக்களித்தது மாத்திரமல்ல, சிங்கள ஏரியாக்களில் கூட எல்லோரும் எதிர்பார்த்தார்கள் ஜேவிபிக்கு அரச உத்தியோகத்தர்கள் வாக்களிப்பார்கள். இன்று அவர்கள் ஏமாந்து போயிருக்கிறார்கள். பலத்த ஏமாற்றம் சஜித்துக்கும் அனுரா குமார் திசாநாயக்கும் என்று அங்கும் அரச உத்தியோகத்தர்கள் மிகவும் தெளிவாக ரணில் விக்ரமசிங்க அவர்களுக்கு வாக்களித்திருக்கிறார்கள் என்ற யதார்த்தத்தை நாங்கள் ஒரு முறை மீண்டும் எங்களுடைய கண்ணோட்டங்களிலே பார்க்க வேண்டிய தேவை இருக்கிறது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.